ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்களோட ஸ்கெட்சு விராட் கோலிக்கு இல்லை, ரோஹித் சர்மாக்கு இல்லைப்பா, எங்களோட ஸ்கெட்சு அவருக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா அணியின் வேகப்பந்து வீச்சாளர்கள் மற்றும் சுழல் பந்து வீச்சாளர்கள் எல்லாருமே ஒரு இந்திய பேட்ஸ்மேன் மேலே குறி வச்சு ஸ்கெட்சு போட போகிறதா தகவல் வந்திருக்கு. அதை பற்றி நேதன் லைன் கொஞ்சம் ஓப்பனாக பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, எப்போ தான் இந்த ஐசிசி இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா அந்த 5 டெஸ்ட் மேட்ச் விளையாட போகிறது ஷெடியூல் விட்டாங்களோ அப்போ வந்து ரொம்ப பேசும் பொருளாக இருக்குது இந்த தொடர். இந்திய அணி முன்னாள் வீரர்களும் பேசுகிறாங்க, ஆஸ்திரேலிய அணி முன்னாள் வீரர்களும் இந்த தொடரை பற்றி நிறைய கருத்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியன் நல்ல ஸ்பின்னரான நேதன் லைன் பார்த்தீங்கன்னா, நாங்கள் இந்திய அணியில் ரோஹித் சர்மா மேலே குறி வைக்கல, அவர் விராட் கோலி மேலே குறி வைக்கல, எங்களோட குறி எல்லாமே இந்திய அணியின் இள வீரரான ஜெய்ஸ்வால் மேலே தான் நாங்கள் குறி வச்சுருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு லாஸ்ட் இயர் நான் இங்கிலாந்து கூட ஆடின சீரீஸ் பார்த்தேன், அவர் அசுரன் ஆட்டம் ஆடினார். அந்த தொடரை முடிஞ்சிட்டுக்கு அப்புறம் நான் இங்கிலாந்து சுழல் பந்து வீச்சாளர் டாம்லி கிட்ட ஃபோன் பண்ணி பேசினேன். அவர் எப்படி பால் போட்டிங்க, அவர் எப்படி அணுகுறாருன்னு கேட்டேன். அவர் சொன்னது எல்லாமே எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இருந்தாலும் ஜெய்ஸ்வாலுக்கு எதிராக நாங்கள் நல்ல ஒரு பந்து வீசினா மட்டும்தான் அவரை நாங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதனால் எங்களோட ஸ்கெட்சு முதல் ஸ்கெட்சே ஜெய்ஸ்வால் தான், அதுக்கப்புறம் தான் விராட் கோலி ரோஹித் சர்மா பற்றி நாங்கள் யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நேதன் லைன் சொல்லிட்டு பேசியிருக்காப்புல. ஏன்னா என்னப்பா விராட் கோலியே ஸ்கெட்சு போட மாட்டீங்கன்னா ஜெய்ஸ்வால் போடுறீங்கன்னா அந்தளவுக்கா அங்கே ஜெய்ஸ்வால் முன்னேறிட்டார். ஆஸ்திரேலியானியே அவர் ஸ்கெட்சு போடுற அளவுக்கு. ஏன்னா அந்தளவுக்கு நல்ல பிளேயர். இங்கிலாந்து சீரீஸில் மிரட்டிட்டாருன்னு சொல்லலாம். இங்கிலாந்தை தூக்கி சாப்பிட்டாரு. அந்தளவுக்கு ஒரு பயத்தை காமிச்சிருக்கார் நம்ம ஜெய்ஸ்வால். கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஆஸ்திரேலியா அணி விராட் கோலி ரோஹித் சர்மா தூக்கினாலே டீம் காலிப்பான்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ ஜெய்ஸ்வால் மேலே ஒரு கண்ணு வச்சுருக்காங்கன்னா கண்டிப்பாக இந்திய அணி அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. கூட கில்லு, அப்புறம் நம்ம ஸ்ரேயஸ் ஐயரோ கேஎல் ராகுலோ யார் வாய்ப்பு கிடைச்சா நல்லா பண்ணால் கண்டிப்பாக ஆஸ்திரேலியா மண்ணில் இந்திய அணி பேட்டிங் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் கண்டிப்பாக தொடரை வெல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக ஆஸ்திரேலியா வேறு ஒரு மோசமான சாதனை வச்சுருக்காங்க. கடந்த 10 வருஷமாக ஒரு சீரீஸ் கூட இந்தியா கிட்டே டெஸ்ட் சீரீஸ் வின் பண்ணல ஆஸ்திரேலியா அணி. அது மோசமான சாதனை. இந்த மாதிரி எந்த ஒரு டீமும் ஆஸ்திரேலியா வச்சிருந்து கிடையாது, வெறும் இந்தியா மட்டும்தான் வைக்குது. அதுவும் அந்த பிடிசி சீரீஸ் வந்து தொடக்கூட முடியல. கடந்த 4 வருஷமாக அந்த தொடர் நடக்குது. ஆஸ்திரேலியாவில் நடக்குது, இந்தியாவில் நடக்குது, ரெண்டுத்துலையுமே இந்தியா தான் ஜெயிக்குது. அதனால் ரொம்பவே ஆர்வமாக இருப்பாங்க. நேதர்லைன் கூட சொன்னார், நாங்கள் ரொம்ப பசியோடு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக அந்த போட்டி ரொம்பவே சவாலாக இருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கும். கண்டிப்பாக நான் அந்த தொடருக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். பார்க்கலாம் எந்த அளவுக்கு ஒரு போர் மாரி நடக்கும் நான் நினைக்கிறேன். அதுவும் பேட் கமெண்ட்ஸ்லாம் சொன்னார், நான் இது வரைக்கும் அந்த தொடரை நாங்கள் வென்றதே கிடையாது, கண்டிப்பாக அதுக்கான முயற்சி தான் நாங்கள் இந்த தொடரில் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவங்களோட ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ரொம்பவே ஆர்வமாக இருக்கும் இந்த தொடருக்கோசரம். நீங்கள் சொல்லுங்கள், இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா டெஸ்ட் தொடரை யார் வின் பண்ணுவாங்க நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட்ல தட்டிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபிள் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.